வணக்கம். நம்ம தாரமங்கலத்தில் அமைந்துள்ள கலைவாணி கவரிங் ரொம்ப காலமாக இயங்கி வந்துகிட்ருக்குது. அதாவது பழைய நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏவிஆர் ஜுவல்ஸ் பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நங்கவள்ளி மெயின் ரோட்டில் வந்திருக்கு. அதாவது சுந்தர் சில்க்ஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான கவரிங் நகைகள் மற்றும் நெயில் பாலிஷ், தோடு, வளையல், ஜிமிக்கி எல்லாமே அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே மிகவும் மலிவான விலையில் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த சேனலை பார்த்துட்டு போயிட்டு சொன்னீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கம்மியாகவும் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேலம் போக வேண்டியதில்லை. நம்ம கலைவாணி கவரிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து ஸ்கூல் ஆனுவல் டே வர்றதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களும் அக்கா வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டூரிஸ்ட் பேக்குகள், நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கு போகிறோம், ஒரு லாங் வந்து சபரிமலைக்கு போகிறோம், இல்லை மேல்மருவத்தூர் போகிறோம், இல்லை வேறு கன்னியாகுமரி ஏதாவது போகிறீங்க அப்படின்ற போது ட்ராவல் பேக்கும் அக்கா வச்சுருக்காங்க. அதுவும் வந்து உங்களுக்கு மலிவான விலையில் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், வாங்கிட்டு அதனுடைய பலன் என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் வந்து வாங்கினதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அதனால் வந்து அக்கா வந்து பார்த்திங்கன்னா பொருளும் நல்லா தரமாக இருக்குது, விலையும் மலிவாக இருக்குது. வாங்க, வாங்கி பயனடைங்க. மற்றும் ப்ளவுஸுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம் அனைத்துமே இங்கே வச்சுக்கிறாங்க. நீங்கள் எங்கேயுமே போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவும் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து நீங்கள் பாருங்கள், மற்ற கடையோடு இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குவாலிட்டி நல்லா இருக்குது, விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாங்குங்க, வாங்கி பயனடைங்க. மற்றும் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தோடு, ஜிமிக்கி, நெயில் பாலிஷு, அனைத்து கவரிங் நகைகளும் இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அனைத்துமே இங்கேயே இருக்குது. நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருமே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மட்டும் பயனடைஞ்சால் பத்தாது, எல்லாருமே அடையட்டும். உங்களால் ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது நடக்கட்டும். நான் அடைஞ்ச பயனை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தயவுசெய்து நீங்களும் இதை வந்து பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கடையில் நீங்கள் பொருட்கள் வாங்கியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து 4 பேர் பயனடையட்டும். Thank you for வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.